பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு திருவண்ணாமலை நடத்துறதுக்கு இருக்கிறோம் எனவே அதுக்காக இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கேன் எனவே உங்க அத்தனை பேரையுமே சந்திச்சதில் எனக்கு மகிழ்ச்சி நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும் கேளுங்க மிக மிக கேள்விக்குறியா இருக்குங்க மெயினாக இன்னைக்கு நம்ம பேச போறதே பொதுக்கூட்டத்தில் அதுதான் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும் நேற்று நம்ம பார்த்தா பச்சிலம் குழந்தை யாருமே சொல்ல முடியாத அளவு கழிவு நீர் தொட்டியில் விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க ஒரு சின்ன பெரியவர்கள் பெரிய பெண்கள் வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது நிச்சயமாக இதெல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம் அதுக்காக தான் இன்னைக்கு நான் திருவண்ணாமலை வந்திருக்கேன் பொதுக்கூட்டத்தில் இதை பற்றி நான் மிகவும் உறுதியாக பேச போகிறேன் மிகவும் இந்த அரசு சட்ட ஒழுங்கை கையில் எடுத்து ஒரு பாதுகாப்பை உருவாக்கி தேர்தலுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் சட்டையே ஒரு வருஷம் இருக்குங்க அதனால தமிழகம் முழுவதும் சுற்றுப்புறயம் செய்ய இருக்கிறோம் கட்சி வளர்ச்சியிலே இப்ப ஃபோக்கஸ் பண்றோம் இருபத்தி மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி அமைந்து நான் சொன்னது முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நாங்கள் அமைக்கக்கூடிய அளவு கூட்டணி வெற்றி பெறும் என்பதையும் இது முன்னாடியே நடந்திருக்கணும் ரொம்ப ரொம்ப தாமதமா போயிருக்காங்க சரிங்களா ஏன்னா அந்த அளவு வந்து இன்னைக்கு லஞ்சம் ஊழல் தலை குறிச்சி ஆடி ஆளுங்காட்சியில அதனால் நான் பல முறை நான் இதை சொல்லியிருக்கேன் நானும் வேலூர் மாவட்டம் தான் அது என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்குது என்பது எனக்கு தெல தெளிவாக தெரியும் அதனால் இப்போ நடந்த ரெய்டே மிக மிக காலதாமதம் இன்னைக்கு அவர் டெல்லிக்கு போய் யாரை சரி கட்டுறதுக்காக டெல்லி போகிறாருன்றது தெரியல ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரெய்டு போகிறது மட்டும் இல்லை என்ன ஆவணங்களை அங்க மக்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கடிய தெளிவுபடுத்தணும் போறீங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது மக்களுக்கு தெரியறதே கிடையாது அதனால தப்பு செஞ்சவங்க கேப்டன் எப்படி சொல்லுவாங்க தப்பு செஞ்சா நிச்சயமா குடிச்சிங்கன்னா தண்ணி குடிச்சாலும் அந்த மாதிரி தப்பு செஞ்சா தண்டனையை அனுபவிக்கிறேன் அதனால லஞ்சம் ஊழல் இன்னைக்கு கனிமவள கொள்ளை மணல் கொள்ளை லஞ்ச ஊழல் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தலை குடிச்சு இதெல்லாம் தடுக்கக்கூடிய அளவில் இந்த ரெய்டு அமையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்